அதுல கட்டுறா, கயித்தை கட்டுறா.
ஆ கயிறு கொண்டு போகணுமா வேணாமா?
கொண்டு போக முடியாது.
தண்ணிலாம் அந்த அளவுக்கு ஸ்பீடு இல்லை. ஆ அப்ப என்ன, சும்மா கூட்டிட்டு போயிடலாம் ஆளை. ஆ
கைத்தால கட்டுற,
பொறுக்கல் பொறுக்கல் பொறுக்கல், கைத்த பொறுக்கல்.
கைத்த கட்டுறா இருக்கு.
தலை வலிக்க ஆரம்பிச்சு, தலை வலிக்க.
வாங்க வாங்க வாங்க, நீங்க ஒரு ஆள் வாங்க. ஆள் அங்கிட்டு கைத்துங்க அங்கிட்டு போங்க, கைத்துங்க அங்கிட்டு போங்க. ஆ அப்படி போங்க.
அம்மால அதுல ஒருத்தர் கூட இல்லையோ?
யார் மேல அது வெளியூர்காரங்க. ஆளை ஆளை ஏத்துங்க, ஆளை ஏத்துங்க, ஆளை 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 ஏத்து, ஆளை ஏத்து,
இந்த படத்தையில காமிக்க வேண்டாம், சும்மா இழுத்து பொறுக்க வச்சாங்க. காத்தை கட்டியாச்சு, காத்தை பிடிச்சி இழுக்கிறதுக்கலாமா?
ஏத்துங்க ஏத்துங்க.
புதுக்கோட்டை, கோயம்புத்தூர், சேலம்.
ஏழுங்க ஏழுங்க. ம்
பையில என்ன இருக்கு பாருங்க, நனைஞ்சாங்க.
ஆ ஏறுங்க, அங்கே நவனுங்க நவனுங்க, அங்கிட்டு ஏறுங்க. நான் தூக்கி விட்றேன். ம் ஏறுங்க, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
உட்காருங்க, கீழே உட்காருங்க.
அட்டி எங்கிட்டு விடா.
செக் பண்ணி பாருங்க.
கடப்பளை மட்டும் போடு, வலியவே செய்யாது.
நீங்க இங்க லோக்கல் உள்ளலா? வழி உங்களுக்கு கரெக்டா தெரியுமில்ல?
டேய் கடப்பளைய போடா டேய்.
பள்ளங்கில என்ன தெரியுமா?
பள்ளம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்ல இருக்க வரைக்கும். கடப்பளைய போக மாட்டேதா?
அடப்பா,
அடிச்சிடலாமா? ஏய் ரொம்ப ரொம்ப போடாத.
ஏய் கம்ப தாத்தா பருங்கம்பரத்து கூட்டுங்க, நான் வரவா? அப்பா ஓடியா.
அவங்க தாத்தாலாம் குத்துவாங்க. அப்போ அழகா
கரண்ட் எல்லாம் கட் பண்ணிட்டாங்க. இவ்வளவு தண்ணி வச்சா கரண்ட் போட்டு வச்சிருப்பாங்க.
இல்ல, அவங்க வர்றதுக்காக கூப்பிட வர சொல்றாங்க.
ஸ்பீடு வை, வாழ வாழ, ஸ்பீடு வை, ஸ்பீடு. குத்து குத்து குத்து. அது வாட்டுக்குள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வாட்டுக்குள்ள போகும்.
போட்டு ஒண்ணும் செய்யாது, அது சும்மா போகும்.
ஆ அதே கம்பி இருக்கு.
இலைய தூக்கி பிடி,
குத்து குத்து குத்து.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வலி விடு வலி விடு வலி விடு. சார் வலி.
தூக்கி பிடி, தூக்கி மட்டும் திருப்பி விடணும்.
அரியத்தை குத்தி திருப்புங்க, அரியத்தை குத்தி திருப்புங்க. ஆ
ஸ்பீட் வைக்கணும்.
ஏ பழனி சாத்துவா.
பழ சென்று பழக போடுங்கடா.
கிளம்பா
அட சென்று பழக எங்கடா?
இவ்வளவு பேர்லாம் போக முடியாது தெரியுமா? இவ்வளவு பேர் போனாலே
அப்படி வெளியே ஏத்தி வாங்க.
இன்ஜின் ஆஃப் பண்ணுங்க, இன்ஜின் ஆஃப் பண்ணுங்க,
இன்ஜின் ஆஃப் பண்ணு, பழனி ஆஃப் பண்ணு.
ஆஃப் பண்ணுங்க, இன்ஜின் ஆஃப் பண்ணுங்க.
கையில கையில கையில.
மெல்ல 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 பரவா.
என்ன நீங்க போட்டுக்க போட்டுக்க லாக்கா பாருங்க, போட்டுக்க லாக்கா பாங்க, லாக்கா பாங்க. கையை கை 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 கை, அவ்வளவுதான்.
Right right right. இங்கெல்லாம் ஆழம் கிடையாது. இங்க வண்டி எடுக்க காண்டி தான் வந்தோம்.
சரி சரி.
வண்டி கிடந்து, வண்டி
என்ன இது வண்டியா?
வண்டி கிடந்துச்சு, ஒரு 6-7 வண்டி கிடந்துச்சுன்னா எடுக்க காண்டி வந்தோம்.
எடுத்துட்டீங்களா?
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
சாப்பாடு தேவையில்லையா?
இல்ல இல்ல,
சரி சரி. அப்ப ஏ இவங்க ரெண்டு பேரும் இறக்கி விடுங்க.
உங்கள் மீனவன் இது கூட்டி போயிடலாம்.
ரெண்டு பேரு.
ஏன்னா உங்கள் மீனவன் நீங்க தானே?
ஓ ஆமா.
அவன் தானே.
ஆ
ஆமா, முறை பத்தி தெரியல.
ஏய்
இது அப்புறம் ஒரு வீடியோ போடுங்களா, டக்குன்னு எடுக்கல. செல்ல உள்ள எப்போ வந்தீங்க ப்ரோங்க?
ம் நாங்களா ஒரு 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 மணி நேரத்துக்கு முன்னே தான் வந்தோம்.
அப்படியா? அதான் அப்பள வேற இருந்தாங்களா?
ஆ
ஏய் தம்பி, இங்க வர முடியாதா?
ஏன் அவங்க ஒரு ரெண்டு பேரை மட்டும் ஒரு பெரிய இருந்தாங்களே, ஏற்றி விடுங்க. அவங்கள கூட்டி போயிருங்களா?
கூட்டி போயிருந்தோம், கூட்டி போயிருந்தோம்.
ஆ அவர் இந்தா இவங்க ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேரும் அங்கிட்டு இருந்துட்டு வர முடியாமல் கிடந்துக்கிட்டாங்க.
வா வா வாங்க. எந்த ஊரு?
இந்த எந்த ஊர் தரோம் நீங்களே கேட்டுக்கிறீங்க.
அண்ணனை தூக்கி விடுங்க.
விடுங்க, போதும் போதும். ஓகே.
வாங்க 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 வாங்க, இங்க அங்க போகணும்னா வாங்க, ஏத்தி விடுறோம். அப்போ போட்டிங்களாம் போடல, இங்க சுத்தல. சரியா? சரி பாத்துக்கிறேங்க. நீச்சல் தெரியுமில்ல எல்லாருக்கும்? நீச்சல்.
இங்க வாங்கப்பா. ஏய்
சரி அனுப்புங்க, இப்ப இழுத்து விடுங்க. முன்ன இழுத்தீங்கன்னா போதும். ஆ
கம்பி பாத்துங்க.
ஆ
இதுல நிறுத்திக்கலாம் சார், போகணுமா உள்ள?
கெட்டி போட்டுக்காக உள்ள போய் பாத்துக்கிறோம். இல்ல அங்குள்ள ஸ்டேஜ் என்னன்னு கேட்டுக்கிறோம்.
இவங்க ஏன் வர்றாங்க? சாப்பாடு
அங்க கொண்டு போங்க.
உட்காந்துருங்க அங்கிட்டு. சார் அங்கிட்டு கோட்டை எங்கிட்டு அங்கிட்டு தான் கழிச்சுக்க.
போட்டேன்.
மரியாதை.
ஏய், இது வழியா போயிடலாமா பாலத்துலயா?
இது கட் பண்ணி வீடியோ எடுத்துருங்க.
பால் அங்கிட்டு பால் உடனே சார், அங்கிட்டு உள்ளவங்க அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு இருக்காங்க. அவங்க சாப்பாடு மட்டும் தான் கேட்காங்க.
போக முடியாதா சார்? போட்ல போக முடியாது.
போக முடியாது. ஆனா கயிறு கட்டி குறுக்க கொண்டு போனா
சாப்பாடு எப்படி போகும்?
ஏதாவது ஹெலிகாப்டர்
ஹெலிகாப்டர் தான் கொடுத்தாங்களா? இப்போ ஹெலிகாப்டர் தான் போயிருக்கு.
வேற அதான் ஆப்ஷன், வேற வழியில இன்னும் போகவே முடியாத ஒரு இடத்துக்கு அதுதான் நீங்க.
தண்ணி வந்து சரியான ஸ்பீடு சார். நம்ம நடந்து போய் கொடுக்குறோம்னாலும் பார்சலை கொண்டு போறோம்னாலும் போக முடியாது. பாலம் பூரா உடஞ்சு அப்படி ஸ்பீடா நிக்குது. ஆனா எல்லாரும் ஆட்களுக்கு எந்த சேஃப்டியா இருக்காங்க.
வாங்க சார், இப்ப நீங்க வேணா வந்து பாருங்க சார் என்ன பொசிஷன் இருக்குன்னு.
போட்டு கட்டி போடு அப்படி அங்கிட்டு கட்டி. சரி இந்த ஏரியா.